அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்ப விரும்புகிறேன். ஜிகுபுக்கு ஜிகுபுக்கு ரயிலேன்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அதுலேருந்து ஒரு விஷயம். என்னது, ட்ரெயினில் மட்டும் மனுஷங்க வளர்றாங்களா? அதான் தலைப்பு. ஆமாங்க, ஆமாம். இந்த அதிசயத்தை நான் பல TRAIN பிரயாணங்களில் பார்த்துருக்கேன். வரும்போது நம்ம மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் தூங்கும்போது TRAIN நிர்ணயித்த சீட் அளவை விட அதிகமாக அவங்க கால்கள் நீட்டிக்கிட்டு இருக்கும். பொதுவாக நடுவில் வர பர்த்துங்கள்னால் அதிகமாக இப்படி இருக்கும். பர்த்துங்களில் தான். சைட் அப்பரில் சில சமயம் இப்படி இருக்கும். எதுக்கும் எந்திரிக்கும் போது நாம் பாத தரிசன கியூவில் நிற்கிறோமான்னு நினைக்கிற அளவுக்கு சில சமயம் இருக்கும். பாத்ரூம் போகணும்னு எந்திரிச்சா நாம் இவங்க பாதங்களில் படாமல் ஒரு மரியாதை தான் காரணம். ஒரு மாதிரி கம்பிங்களில் அடிபட்டுக்கிட்டே நெளிஞ்சு வளைஞ்சு பவ்யமாக போகணும். தூக்கத்தில் கண் திறந்து பார்த்தாலும் சில சமயம் ஆங்கில படங்கள் மாதிரி அரை இருட்டில் அல்லது மணிரத்னம் பட எஃபெக்டில் கொஞ்சம் திகிலாக இருக்கும். கால்கள்னு கூட இந்த ட்ரெயின்களில் ஒரு த்ரில்லர் படம் எடுக்கலாம். இதுக்கெல்லாம் முதல் காரணம் மக்கள் தங்கள் லக்கேஜுங்களையும் தங்கள் தலைமாட்டில் போட்டுட்டு படுக்கிறது தான். சிலர் வீட்டை பூட்டுற மாதிரி பூட்டு, செயின், சாவி எல்லாம் கொண்டு வந்து பூட்டிட்டு படுப்பாங்க. அட, ஏசியில் கூட அப்படித்தாங்க. அது அவங்க லக்கேஜு காணாமல் திருடு போயிட்டா நீங்களா கொடுக்க போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? அதுவும் சரிதான். இதில் முக்கிய காரணம் என்னென்னா, எந்த பர்த்தில் படுத்தாலும் யாராக இருந்தாலும் கையை காலை நீட்டி படுத்தா வெளியே வரத்தான் செய்யுங்கிறது உண்மை. இந்த விஷயத்தை தமாஷா நான் ரங்கமணிக்கிட்ட, அதாவது என் கணவர்கிட்ட சொன்னதும் கோவப்பட்டார். நீ என்ன சொல்கிற? மீட்டர் கேஜ்னா பரவாயில்ல, ப்ராட் கேஜ் போட்டிருக்க ரயில்வே இதுதான் மேக்சிமம், இதுக்கு மேலே முடியாது, இது என்ன வீடா, இருக்கிற இடத்துல படுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு. அட, இவர் எப்போ ரயில்வேக்கு மாறினார்? பொதுவாக 5 அடி 4 அங்குலம் இருக்கிற நானே சைடு அப்பரில் படுத்துக்கிட்டு கையை நீட்டினா சீட்டுக்கு வெளியே தொங்கும். இது என்ன 5 ஸ்டார் ஹோட்டல் சூட்டான்னு கேட்குறீங்களா? ஓகேங்க, இருந்தாலும் மக்களே, நீங்கள் உங்கள் லக்கேஜுங்களையெல்லாம் கொஞ்சம் பக்கவாட்டில் வைக்க கற்றுக்கலாம். பிரயாணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரயில்வே டிக்கெட் புக் பண்ணும்போதே சொல்லிடலாம், லக்கேஜுங்களுக்கு சீட்டில் இடம் இல்லைன்னு. 5 அடி மனுஷங்களுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட், 6 அடி மனுஷங்களுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட்டுன்னு ஒதுக்கலாம். கால்களுக்குன்னு சீட்டில் ஒரு ஃபோல்டிங் ஸ்டாண்டு பொருத்தி வைக்கலாம். அட்லீஸ்ட் மற்றவங்க மேலேயாவது இடிக்காமல் இருக்கும். முன்னையெல்லாம் பஸ்ஸில் ஒரு கம்பி இருக்கும், அதில் ஒரு அளவு குறிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மேலே இருந்தால் முழு டிக்கெட்டு, அதுக்கு குறைவாக இருந்தால் அரை டிக்கெட்டு. கண்டக்டர் மடியில் உட்கார வச்சுருக்கிற பிள்ளைங்களெல்லாம் இழுத்து அளவு பார்த்து டிக்கெட் போடுவார். ஆனால் பாருங்கள், எங்கள் பெரியம்மா அந்த அளவுக்கு மேலே வளரல, ஆனாலும் ஒரு முழு டிக்கெட் வாங்கிட்டு இருந்தாங்க இத்தனை வருஷமாக. அது மாதிரி ரயில்வேலையும் டிக்கெட் போடும்போதே மனுஷங்க அளவையும் அளந்து இப்போ வர்ற ஏசி பஸ்ஸுங்க மாதிரி நல்லா நீளமாக வாட்ட சாட்டமான ஆளுங்களுக்கெல்லாம் தனி கம்பார்ட்மெண்ட்டே ஒதுக்கலாம். செகண்ட் ஏசி அப்படி தான் இருக்கும். ஆனால் 4 மடங்குல. எனவே சாதாரண ஆளுங்களும் போகிற மாதிரி வேறு மாதிரி டிசைன் பண்ணி நல்ல நீள சீட்டாக அகலம் பரவாயில்ல போடுங்க. ரயில்வேஸ்காரங்களே கொஞ்சம் அதிகமாக காசானாலும் பரவாயில்ல.
போன தடவை ரயில்வே போஸ்ட் போட்டப்ப தென்னக ரயில்வேயில் ஒரு நாற்றம் பிடித்த பயணம். அந்த போட்டப்ப பல பேர் குதறி தள்ளிட்டாங்க. ஏன் நீங்கள் 900 ரூபாய் 1000 2000 கொடுத்து பஸ்ஸில் என்ன வசதி குறைச்சல்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போவீங்க, ட்ரெயினை சொல்ல வந்துட்டீங்கன்ட்டு. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, காலை முடக்கிக்கிட்டே உட்காந்துட்டு போவீங்க பஸ்ஸில், உட்காந்துட்டோ ஸ்லாண்டிங்காவோ அல்லது படுத்துக்கிட்டு குளிரில் நடுங்கிட்டோ, ட்ரெயினில் மட்டும் உருண்டு பிறண்டு படுக்கையெல்லாம் இடம் கேட்குறீங்களான்னு. என்ன செய்யுது, பொதுமக்கள் சேவையில் கொடுக்குற மகராசங்கிட்ட தானே கேட்க முடியும். நான் 2ஆம் கிளாஸ் படிக்கிறவே ட்ரெயினின் காதலி. எனக்கு பஸ்ஸுனாலே அலர்ஜிங்க, பெட்ரோல் புகை போட அலர்ஜி. எனவே பொதுமக்கள் அடுத்தவங்களை படுத்தாமல் படுத்துக்கணும். அல்லது ரயில்வே பர்த்துக்களோட டிசைனை 3 செட்டாக நேராக வைக்கலாம். இப்படி வைக்கிறதுக்கு போல் எப்படி வைக்கலாம், TRAIN போகிற டைரக்ஷன்லேயே. அப்போ தான் நம்ம கால் வளர்ந்த மனுஷங்களை பார்த்து பயப்படாமல் நம்ம பயணம் செய்யலாம். நன்றி.